கிறிஸ்து சிறு பெண்ணை உயிரோடு எழுப்புகிறார். மரித்து போயிருந்த ஒரு சிறு பெண்ணை அவர் எழுப்புகிறார். எழுப்பும் பொழுது சொன்ன ஒரு வார்த்தை தான் தலீத்தாகூமி. இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் தூங்கி கொண்டிருக்கிறதோ, எதெல்லாம் மரித்து போயிருக்கிறதோ, எதெல்லாம் மந்த நிலைமையில காணப்படுகிறதோ, அதை மறுபடியுமாய் உயிரடையும்படி, மறுபடியுமாய் எழுப்பும்படி, மறுபடியுமாய் எழுந்திருக்க செய்யும்படி தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே இந்த நாளில் ஒருவேளை நீங்கள் சில காரியங்கள் மரித்து போயிருக்கிறது, சில காரியங்கள் தூங்கி கொண்டிருக்கிறது என்று நீங்கள் ஒருவேளை சிந்தித்துக் கொண்டிருந்தால் ஒரு நல்ல வார்த்தையை இந்த நாளில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆண்டவர் ரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கும் மரித்த காரியங்களை அவர் எழுப்ப உண்மையுள்ளவராக இருக்கிறார். மார்க்கு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, மார்க்கு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 22 வாசிக்கும் பொழுது, அப்பொழுது ஜெப ஆலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படி நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பான் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டார். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது ஒரு கதையை வாசிக்கிறோம், ஒரு நடந்த உண்மை சம்பவத்தை வாசிக்கிறோம். அது என்ன சொல்லப்படுகிறது? ஜெப ஆலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் அவருடைய மகள், ஒரே மகள் மரண அவஸ்தையாக இருக்கிறார். அவள் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மரணத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறாள். எனவே இயேசுவின் பாதத்தில் விழுந்தார். அவரை பார்த்த உடனே இயேசுவின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, என்னுடைய மகள் மரிக்க ஆயத்தமாய் கொண்டிருக்கிறார், நீ வந்து அவளை சுகமாக்கும்படி மிகவும் வேண்டிக் கொண்டதை பார்க்கிறோம். இந்த ஜெப ஆலய தலைவன் அப்படி யாருன்னா யவீர் என்பவர் பார்க்கும்போது, ஸ்தோத்திரம், நியாயப்பிரமாணங்கள் சட்ட திட்டங்களை எல்லாம் கரைத்து குடித்தவராக இருந்தார். அது மாத்திரமல்ல, யூதருக்கு பல ஏரியாவுக்கள்ல ஜெப ஆலயங்கள் இருந்தது. தேவ ஆலயங்கள் எருசலேமில் இருந்தது. ஜெப ஆலயங்கள் ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்கள் இருந்து கொண்டிருந்தது. அப்ப இந்த ஜெப ஆலயத்தில் கண்காணிப்பாக, ஜெப ஆலயத்தில் ஸ்தோத்திரம், அதை ஒரு பொறுப்புள்ள கண்காணிப்பு உள்ள ஒரு மனுஷனாக இருந்தவர் தான் யவீர். இப்போ அவருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது எத்தனையோ பிரசங்களை கேட்டிருப்பார், எத்தனையோ காரியங்களை பார்த்திருப்பார். ஆனாலும் இயேசுவின் மேல அவளுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. என்னவென்றால், இயேசுவிடத்தில் என் குறையை சொல்லும் பொழுது நிச்சயமாக அவர் அற்புதங்களை செய்ய முடியும் என்று விசுவாசித்தார். இந்த நாளில் நாமும் பல நேரங்களில நம்முடைய திறமைகளின் அடிப்படையில் ஓடிக்கொண்டிருக்கிறோம், அல்லது ஏதோ ஒரு காரியங்களை படிப்பின் அடிப்படையில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாம் மறுபடியும் கிறிஸ்துவிடத்தில் வரும் பொழுது தேவன் இந்த நாளிலும் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவர் இருக்கிறார். இப்ப யவீரை குறித்து பார்க்கும் பொழுது அவன் ஜெப ஆலய தலைவன், ஒரு பெரிய லீடரு. ஆனால் இயேசுவை தேடி வந்ததை பார்க்கிறோம். யூதர்கள் இயேசுவிடத்துல யூதருடைய ஜெப ஆலயத்தில் உள்ளவர்கள் அல்லது அந்த சங்கத்தின் உறுப்பினர்கள் இயேசுவை பார்க்கக்கூடாது என்று சட்டம் போட்டிருந்தான், சட்டமே ஏற்றிருந்தான். ஏன்னா இவர் கிருபையின் உபதேசத்தை போதித்துக் கொண்டிருக்கிறார், இவர் மன்னிக்க கற்றுக் கொடுக்கிறார், இவருடைய டீச்சிங் வேறமாக இருக்கிறது. ஆனால் இவர்கள் நியாயப்பிரமாணத்திலே ஊறி போனவர்கள். எனவே தண்டனைக்கு தண்டனை என்று பேசிக் கொண்டிருந்தார்கள், மன்னிப்பை குறித்து பேசவில்லை. இயேசு மன்னிக்கிறவராக இருந்தார். எனவே ஜெப ஆலயத்தில் ஒரு கட்டுப்பாடு இருந்தது. என்ன கட்டுப்பாடுன்னா, இயேசுவிடத்துல யாரும் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கூடாது, இயேசுவிடத்துல யாரும் ஒரு ஃபெலோஷிப் ஐக்கியம் வைத்திருக்க கூடாது என்று கட்டுப்பாடு இருந்தது. ஆனாலும் கட்டுப்பாடை மீறி கிருபையை தேடி வந்ததை பார்க்கிறோம். இந்த நாள்ல கிறிஸ்துவை தேடி வர விடாதபடிக்கு, கிறிஸ்துவிடத்தில் அன்பு கூற விடாதபடிக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு தடை இருக்கலாம். எவருடைய வாழ்க்கையிலே சில தடைகள் இருந்தது போல இது ஒரு என்ன செய்யலாம், ஒரு தடைகள் இருக்கலாம். ஆனால் தடைகளை அவர் என்ன செய்யறாருன்னா மேற்கொள்கிறத பார்க்கிறோம். தடைகளை உடைத்து இயேசுவை சந்திக்கிறார். இயேசுவை சந்திக்கிறார். என்ன அப்படி சந்திக்கிறார்னா, அந்த யூதருடைய கட்டுப்பாடுகளை மீறி கிறிஸ்துவை சந்திக்கிறார். பல பிரச்சனை பின்பாய் பார்த்துக் கொள்ளலாம். இப்பொழுது என் மகள் மரித்து போய் கொண்டிருக்கிறார், அவர் சுகமடைய வேண்டும் என்கிற காரியத்தை கண்ணோக்கினவராக அவருக்கு நேராக வந்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையிலே சில நேரம் பாவங்கள் உங்களை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கலாம், அல்லது சாபங்கள் கட்டுப்படுத்தி கொண்டிருக்கலாம். முன்னேற்றம் அடையாதபடிக்கு ஏதோ ஒரு காரியம் கட்டுப்படுத்தி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் கிறிஸ்துவண்டை வருவீர்கள் என்றால், இன்று இயேசுவை தேடி வருவீர்கள் என்றால், ஆல்ரெடி வந்திருக்கும் போறத, ஆனாலும் ஒரு மாற்றம் இல்லை ஒருவேளை என்று சிந்தித்துக் கொண்டிருந்தார். மறுபடியுமாக எவ்விரை போல நீங்கள் விசுவாசிக்கும்படியாக தேவன் விரும்புகிறார். அவர் சரியான நேரத்துக்கு வந்தார், சரியான விசுவாசத்துக்குள்ளாக இருந்தார். அந்த அந்த விசுவாசம் முழுவதும் செயலாக மாறும் வரை காத்திருந்தார். இந்த நாளில் நாமும் விசுவாசிக்கிறோம், ஆனால் அந்த விசுவாசம் செயல் வடிவமாக மாறுவதற்கு வரைக்கும் நாம் காத்திருக்கவில்லை. ஒரு பொருளுக்காக ஜெபிக்கிறோம், ஒரு முன்னேற்றத்துக்காக ஜெபிக்கிறோம், ஒரு பிசினஸ்க்காக ஜெபிக்கிறோம். ஆனால் அந்த அந்த விசுவாசம் அந்த செயல் வடிவாக அந்த அந்த பொருளாக நம்முடைய கரங்களில அந்த வாக்குத்தத்தம் அந்த வார்த்தை நம்முடைய கரங்களிலே கிடைப்பது வரைக்கும் நாம் பொறுமையாக காத்திருக்கவில்லை. ஆனால் எவருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது நாம் சிந்திக்க வேண்டிய காரியம் என்னவென்றால், அவர் பொறுமையோடு காத்திருந்தார். விசுவாசமாக இரு என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கேட்டு அவர் விசுவாசிக்கிறதை பார்க்கிறோம். இந்த நாளில் ஸ்தோத்திரம், தன்னுடைய உயர் பதவி, தன்னுடைய காரியங்கள், தன்னுடைய திறமைகள் எல்லாவற்றையும் எவிரு வைத்து விட்டு இயேசுவை தேடி வந்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் உங்கள் இயேசுவிடத்தில் நெருங்கி விடாதபடிக்கு சில நேரம் படிப்பு தடையாக காணப்படலாம். இயேசுவிடத்தில் நெருங்கி விடாதபடி உறவுகள் தடையாக காணப்படலாம். மாம்ச பலவீனங்கள் தடையாக காணப்படலாம். ஏதோ ஒரு தடையாக காணப்பட்டாலும் அந்த தடைகளெல்லாம் உடைத்து விட்டு நான் இயேசுவை சந்திப்பேன், அவருடைய பாதத்தில் விழுந்து ஸ்தோத்திரம், நான் முன்னேற்றத்தை காணும் வரை அவருடைய பாதத்தில் விழுந்திருப்பேன் என்று நம்முடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம் ஒரு தீர்மானம் எடுக்கும் பொழுது அந்த தீர்மானத்தை கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். அதில் வாசிக்கும் பொழுது, இப்பொழுது அவரை மிகவும் வேண்டிக் கொண்டார். ஆண்டவரே, நீர் வரும் பொழுது உமது கையை அவள் மேல் வையும், அப்பொழுது அவள் சுகம் ஆவாள். மார்க் 5:22-23 சொல்லும் பொழுது அவர் மரண அவஸ்தையாக இருக்கிறார். நீ வந்து உம்முடைய கரங்களை வையும் சொல்லும் பொழுது அவர் அவரோடு கூட போனார். ஆண்டவர் இந்த இடத்துல பார்க்கும் பொழுது அந்த இடத்துல ஆண்டவர் தேவையற்ற வார்த்தையை பேசவில்லை. நீங்கள் நியாயப்பிரமாணத்தை போதிக்கிறீர்கள், நீங்கள் மன்னிக்கக்கூடிய காரியங்களை போதிக்கவில்லை என்று சொல்லி அவர் சொல்லவில்லை. ஏனென்றால் ஏற்கனவே பல அற்புதங்கள் செய்யும் பொழுது இதே ஜெப ஆலய தலைவன் தான் ஸ்தோத்திரம், நீங்கள் ஓய்வு நாளிலே சுகமாக கூடாது என்று துரத்தி விட்டதை பார்க்கிறோம். ஒருவேளை இது யவீராக இருந்திருக்கலாம், அல்லது மற்ற ஒரு ஜெப ஆலய தலைவனாக இருக்கலாம். இதில் சொல்லும் பொழுது ஓய்வு நாளிலே நீங்கள் சுகம் அடையக்கூடாது, நீங்கள் மற்ற நாள்களில் சுகமாகுங்கள் சொல்லி இயேசுவிடத்தில் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வந்தவர்களை துரத்தி விட்டதை பார்க்கிறோம். அப்பொழுது ஜெப ஆலய தலைவர்கள் அவ்வளவு ஆமா கிறிஸ்து மேலே ஒரு விரோதத்தனமாக இருந்தார்கள், விரோதித்தார்கள். ஆனாலும் இந்த இடத்துல பார்க்கும்போது எல்லாவற்றையும் மறந்தவனாக யவீரு ஆண்டவரை தேடி போனதை பார்க்கிறோம். ஆண்டவரும் அற்புதங்களை செய்வதற்காக எல்லா காரியத்தையும் மறந்தவராக அவர் பின்பாக போவதை பார்க்கிறோம். அவர் அவரோடு கூட போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். அற்புதங்களை பார்க்க வேண்டும் என்று திரளான ஜனங்கள் இயேசு படத்தில் போய் கொண்டதை பார்க்கிறோம். ஏனென்றால் அதுக்கு முன்பாகத்தான் அவர் வந்து அந்த கல்லறை லேகியோன்கிற அந்த அவனை சுகமாக்கினார். இந்த பிசாசு பிடித்த மனிதனை, கல்லறையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மனிதனை சுகமாக்கி விட்டு இப்போதான் படகில் ஏறி அக்கறைக்கு வந்தார். அக்கறைக்கு வரும்பொழுதே இப்பொழுது மறுபடியும் ஒரு சுகத்துக்காக ஒரு அழைப்பு வருகிறது. சுகத்துக்காக ஒரு என் வாழ்க்கையில மாற்றத்துக்காக ஒரு அழைப்பு வருகிறது. இந்த நாளில் நாம் இயேசுவை அழைக்கிறோம். ஆனால் உண்மையாக நமக்குள்ள ஒரு மாற்றம் வேண்டும் என்று அழைக்கும் பொழுது நிச்சயமாகவே மாற்றத்தை பெற்றுக்கொள்வீர்கள். விசுவாசிகள் ஆமேன் சொல்லாமே, ஆமென். எனவே இந்த நாளில் நிச்சயமாக மாற்றம் ஒரு பிரியமானவர்களே, மாற்றத்துக்காய் காத்திருங்கள். மாறாதவர் உங்கள் வாழ்க்கையிலே மாற்றங்களை தர அவர் போதுமானவராக இருக்கிறார். குடும்பங்களிலே மாற்றத்தை கர்த்தர் தருவார். பிள்ளைகள் படிப்புகளிலே மாற்றத்தை தருவார். திருமண காரியங்களிலே கர்த்தர் மாற்றங்களை தருவார். ஆம், பல காரியத்துக்காக நீங்கள் காத்திருக்கிறதில் அந்த காத்திருக்கக்கூடிய காரியங்களில் காத்திருக்கிறது நிச்சயமாய் அது உங்களுடைய வாழ்க்கையில அது ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். எனவே இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது அவர் அவரோடு கூட போனார். கூட போகும் பொழுது அநேக ஜனங்கள் அற்புதத்தை எப்படியாவது பார்க்க வேண்டும் என்று இயேசுவை நெருக்கினதை பார்க்கிறோம். நெருங்கி கொண்டு வந்தார்கள். இப்பொழுது பார்க்கும் பொழுது யவீர் வீட்டுக்கு போகிறார், மகளை சுகமாக்க வேண்டும் என்று போகிறார். ஆனால் அது போகும் வழியில இன்னொரு அந்த அந்த கதைக்குள்ளாக கதை, சம்பவத்துக்குள்ளாக ஒரு சம்பவம் வருகிறதை போல 12 வருடம் பெரும்பாலுள்ள ஒரு ஸ்திரீ, பல வைத்தியர்களால் கைவிடப்பட்ட ஒரு ஸ்திரீ அந்த இயேசுவை சந்திக்கிறதை பார்க்கிறோம். மார்க் 5ஆம் அதிகாரம் 26 வாசிக்கும் பொழுது அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவையெல்லாம் செலவழித்து சற்றாலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களை யாரில் தொட்டால் சுஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டால் உடனே அவருடைய உதரத்தின் ஊழல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் சரீரத்திலே உணர்ந்தார். இங்கே யவீருடைய மகளை சுகமாக்க வேண்டும் என்று, யவீருடைய மகளை சுகமாக்க வேண்டும் என்று இயேசு போய்கொண்டிருக்கிறார். போய்கொண்டிருக்கிற வழியில இன்னொரு பெண்ணை குறிக்கிறதை பார்க்கிறோம். அந்த பெண் பார்க்கும்போது 12 ஆண்டுகளாக வஸ்திர ஸ்தோத்திரம் 12 ஆண்டுகளாக பலவீனத்தோடு வாழக்கூடிய, இரத்தப்போக்கு பலவீனத்தோடு வாழக்கூடிய ஒரு சகோதரி இயேசுவை சந்திக்கிறாள். சந்திக்கும் பொழுது இயேசுவிடத்தில் போய் ஜெபிக்கவில்லை, இயேசுவிடத்தில் போய் எனக்கு சுகமாகும் என்று ஜெபிக்கவில்லை. மாறாக நான் இயேசுவின் சரீரத்தை அல்ல, ஸ்தோத்திரம், இயேசுவினுடைய அந்த ஆடையை தொட்டால் நான் சுகமாவேன் என்று ஒரு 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 இயேசு குறித்து எப்படியோ கேள்விப்பட்டிருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து எப்படியோ அந்த பெண்மணி கேள்விப்பட்டு அவருடைய இயேசுவின் ஆடையை தொட்டால் அந்த ஆடையிலிருந்து நிச்சயமாக சுகம் வருவேன் சொல்லி ஒரு விசுவாசித்தால் அந்த விசுவாசம் அவளுக்கு ஒரு அற்புதத்தை செய்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் நாம் எவ்வளவு விசுவாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நிச்சயமாக அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை விசுவாசிக்கும் பொழுது அந்த விசுவாசத்தை உடைக்கும் அளவுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் வரலாம். ஆனால் தளர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் உங்களை ஒரு நாளும் கைவிடுவதில்லை. கர்த்தர் ஒரு நாளும் உங்களை விட்டு விலகுவதில்லை. இப்போ பார்க்கும் பொழுது அநேக வைத்தியரால், ஆமாம், எல்லா ட்ரீட்மெண்ட் போயிடுச்சு. சித்தா, ஆயுர்வேத, இங்கிலீஷு, ஆமாம், என்னென்ன எல்லா ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு. அநேக டாக்டர்ஸ், ஏகப்பட்ட டாக்டர்ஸ், ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட் எல்லாம் போய் சற்றும் குணமடையவில்லை. இப்போ ஆஸ்திகள் அழிக்கப்பட்டு விட்டது. ஆமாம், 5 வீடு வச்சிருந்தேன், எத்தனையோ தோட்டங்கள் வைத்திருந்தேன், இதெல்லாம் இப்போது ட்ரீட்மெண்ட்டில் காலி ஆகி போச்சு, அழிக்கப்பட்டு விட்டது. இப்போ சொல்லும்பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்டு இதை பார்க்கும்போது மார்க் 5:25 சொல்லும் பொழுது 12 வருஷமாய் பெரும்பாலும் 12 வருஷம் வியாதியில போராடக்கூடிய ஒரு நிலைமை. 12 வருஷம் ஸ்தோத்திரம், வியாதியில 12 நாள் அல்ல, 12 மணி நேரம் அல்ல, நாம் அதைவே தாங்கிக் கொள்ள முடியாமல் அவதிப்படுகிறோம். 12 ஆண்டுகளாக அநேக ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, அநேக டாக்டர் போயிட்டு இருக்காங்க, ஆனால் சுகமாகவில்லை. இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு இப்போ இயேசுவின் ஆடையை தொட்டால் நான் சுகமாவேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்தால் அந்த தீர்மானம் அவளை ஆசீர்வதித்தது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கிறோம், உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்படுவதை தமக்கு அறிந்து, தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். என்னுடைய ஆடைகளை, என்னுடைய அங்கியை பிடிச்சி யார் இழுத்தது அப்படி கேட்கிறார். என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று சொல்லும் பொழுது சீசர் சொன்ன பதில் என்னன்னா, திரளான ஜனங்கள் உம்மை, ஆமா, உங்களை ஏற்கனவே தொட்டுக்கிட்டு இருக்காங்க, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கி கொண்டிருக்கிறார்கள், உம்மை தொட்டு கொண்டிருக்கிறார்கள், இப்பொழுது வஸ்திரத்தை தொட்டது யார் என்று ஆமா கேட்கிறீரே. ஒருவேளை சிந்திச்சிருப்பாங்க, மடத்தனமான ஒரு கேள்வி கேட்கிறார், முட்டாள்தனமான ஒரு கேள்வி கேட்கிறார். என்னன்னா, அநேகர் இடிச்சுக்கிட்டு இருக்காங்க, தள்ளிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் இயேசு என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது என்று சொல்லி ஏன் கேட்கிறார் என்று அவர் மனசுக்குள்ள நினைச்சிருப்பாருங்க. ஆனால் அதுக்கு எந்த விதமான ஆன்சர் ஆண்டவர் சொல்லவே இல்லை. சில விமர்சனங்களுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, சில விமர்சனங்களுக்கு நீங்கள் பதிலை பேசிக் கொண்டிருக்க கூடாது. மாறாக அமைதியாக இருக்கும் பொழுது பரலோகம் உங்களுக்கு பதிலை தர ஆயத்தம் உள்ளதாக இருக்கிறது. இப்ப இயேசு தமக்குள்ள ஒரு வல்லமை வெளிப்பட்டது, தமக்குள்ள இருந்து ஒரு அந்த பரிசுத்தாவின் வல்லமை வெளியே போனது. இப்போ சுகமானதை அறிந்தும் இப்ப யார் தொட்டதுன்னு கேட்கிறார். ஏன்னா மற்றவர்கள் தொட்டார்கள், விசுவாசம் இல்லாமல் தொட்டார்கள். மற்றவர்கள் தொட்டார்கள், இயேசுவை ஏதோ தொட்டு பார்த்தா நல்லா இருக்கும் தொட்டு பார்த்தார்கள். ஆனால் சுகமாவேன் என்று தொட்ட உடனே அதுக்குள்ளே சுகமாகிறத பார்க்கிறோம். இந்த நாளில் மற்றவர்கள் திருச்சபைக்கு போகிறார்கள், ஆனால் என் வாழ்வு மாற்றமடையும் என்று திருச்சபைக்கு போகிறவர்கள் வாழ்வு மாற்றமடைகிறது. மற்றவர்கள் ஆண்டவரை ஆராதிக்கிறார்கள். ஆனால் நான் ஆராதிக்கும் பொழுது ஆண்டவர் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை பாதுகாத்தது போல நான் ஆராதிக்கிற தேவன் என்னை பாதுகாப்பார் என்று நிச்சயமாய் நம்பி ஆராதிக்கும் பொழுது இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் அவர் ஸ்தோத்திர போதுமானவராக இருப்பார். உங்கள் வாழ்க்கையில் அவர் விடுவிக்கிறவராக இருப்பார். ஆமாம், எத்தனையோ ஒரு ஆண்டவரை, ஆமாம், இயேசு எனக்கு பிடிக்கும்னு சொல்லுவார்கள். ஆமாம், அவருடைய வார்த்தை இல்லாமல் இருக்க முடியாது சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாக நேசிக்கிறவர்கள், உண்மையாக வார்த்தையை விசுவாசிக்கிறவர்கள் தான் விடுவிக்கப்பட முடியும். இங்கே பார்க்கும்பொழுது அநேகர் தொட்டார்கள் இயேசுவை, ஏதோ கேஷுவலாக தொட்டுக்கிட்டு இருக்கான். ஆனால் சுகமடையும்படி தொட்ட அந்த பெண்மணி, சுகமாக வேண்டும் என்று தொட்ட அந்த பெண்மணி, கர்த்தர் அந்த பெண்மணியை சுகமாக்கி அற்புதத்தை செய்த பார்க்கிறோம். அப்போது அவருடைய சீஷர்கள் இந்த பதிலை சொல்றாங்க. ஆனாலும் இந்த காரியத்தை இயேசு சட்டம் பண்ணவே இல்லை. அவர் அப்படியே பார்க்கிறார், தேடுறார். அவருக்கு எல்லாம் தெரியும், ஆனால் தேடுகிறார். மார்க் 5:32 சொல்லும்போது, இதை செய்தவளை காணும்படிக்கு அதை சுற்றிலும் பார்த்தார். தன்னிடத்தில் சம்பவித்ததை அறிந்து அந்த ஸ்திரீயானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னார். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். அந்த அந்த பெண்மணியை பார்த்து 12 வருஷம் வியாதியிலே போராடி கொண்டிருக்கிற அந்த மகளை பார்த்து சொல்றாரு, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. 12 வருஷம் பெரிய வியாதியில ஒரு பெரிய பஞ்சாயத்து, 12 வருஷம் பெரிய போராட்டம், இப்போ சுகமாயி ஆமா வீட்டுக்கு போன்ற ஒரு பெரிய பிரேயர் பாயிண்ட் வைக்கல, இயேசுவிடத்தில் வந்து ஒரு பிரேயர் பாயிண்ட் வைக்கல. மாறாக இயேசுவை தேடி வரும் பொழுது நான் சுகமாவேன் என்கிற ஒரு நம்பிக்கையோடு வந்ததை பார்க்கிறோம். இப்பொழுது அவருடைய நம்பிக்கை அவரை காப்பாற்றியது. இயேசுவின் பிரேயர் அல்ல, ஆமா, இவருடைய பெரிய பிரேயர் அல்ல, நம்பிக்கை அவளை உயிர்ப்பித்தது. இந்த காலை வேளையில உங்கள் நம்பிக்கை, உங்களுக்கு கூடிய நம்பிக்கை நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்தை உயிர்ப்பிக்கும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நம்பிக்கை உங்கள் பிசினஸை உயர்த்தும். அதை மறுபடியுமாய், ஆமாம், எதெல்லாம் தோற்று போயிருக்கிறீர்களோ, எதெல்லாம் மரித்து போயிருந்ததோ, அது ஊழியமாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு காரியமாக இருக்கலாம். இந்த காலை வேளையில கர்த்தர் தீர்க்கதரிசனமாய் சொல்கிறார், அது மறுபடியுமாய் உயிர்த்தெழும். அது மறுபடியுமாய், அது நித்திரைக்குள்ளாக போவதில்லை, அது மறுபடியும் மரணத்துக்குள்ளாக போவதில்லை, மறுபடியும் அது ஜீவனுக்குள்ளாக, அது வெற்றிக்குள்ளாக, அது விடுதலைக்குள்ளாக போகும். எனவே நிச்சயமாக என் பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துக்காக ஜெபிக்கிறேன் பிரதர், என் பிள்ளை என்னுடைய பிசினஸ் முன்னேற்றத்துக்காக ஜெபிக்கிறேன், ஏதோ ஒரு காரியத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், ஆனால் பதில் வரலை அப்படின்னு ஒருவேளை நீங்கன்னா விசுவாசத்தை விட்டுறாதீங்க. மறுபடியும் மறுபடியும் ஜெபித்துக் கொண்டே இருங்க, மறுபடியும் மறுபடியும் விசுவாசம் ஆயிருங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் விசுவாசத்தை கனம் பண்ணி அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். இங்கு பார்க்கும் பொழுது இந்த சம்பவத்துக்குள்ளாக ஒரு சம்பவம் அப்படின்னு, ஒரு கதைக்குள்ளாக இன்னொரு கதைன்னு, இப்போ யவீருடைய மகளை ஆமா சுகமாக்கும்படி யவீர் வீட்டுக்கு முன்பாக போகும்பொழுது இது வழியில நடந்த சம்பவம், பைபாஸ் நடந்த சம்பவம். ஆமாம், டோல்கேட் பக்கத்தில் ஒரு பைபாஸ்ல ஏதோ ஒரு இடத்துல நடந்த சம்பவம் தான். என்னன்னா, போய்கொண்டிருக்கிற யவீர் வீட்டுக்கு போய்கொண்டிருக்கிறார். போய்கொண்டிருக்கும் பொழுது இந்த சம்பவம் நடக்கும் பொழுது இப்போ டிலே ஆயிடுச்சு. ஆமாம், ஆனால் மனதுக்குள்ளாக ஆமா, யவீரு சிந்தித்திருக்கலாம், இவர் வந்து சுகமாயிருக்கலாமே, அல்லது என் வீட்டுக்கு வேகமாக வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா கர்த்தர் எல்லாற்றையும் நேர்த்தியாக செய்கிறார். ஆமா, கர்த்தர் நேர்த்தியாக செய்கிறார். பூமியின் வம்சமெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாம் வாக்கு பண்ணினாரே, ஆபிரகாமுக்குள்ள ஒரு ஆசீர்வாதம், அவ்வளவுதான். இந்த நாளில் உனக்குள்ள ஒரு ஆசீர்வாதம். யவீருக்கு தான் போறாரு. யவீர் வழி வீட்டுக்கு போகும்போது தான் அந்த 12 வருஷம் அந்த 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 பெரும்பாலுள்ள ஸ்திரீ இந்த 12 வருஷத்துக்குள்ள வியாதியோடு போராடி கொண்டு அந்த அந்த பெண் சுகமாக வேண்டும் என்று தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. எனவே இப்பொழுது யவீர் காத்திருக்க வேண்டாம். இந்த நாளை என் வாழ்க்கையில அற்புதத்தை காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் வழியில போறவன் அற்புதத்தை பெற்றுக்கொள்றான். என் மீண்டும் முன்னேற்றத்துக்காய் காத்திருக்கிறேன். என்னை காட்டிலும் டேலண்ட் இல்லாதவன், என்னை காட்டிலும் ஒரு ஆமா அந்த கெப்பாசிட்டிக்குள்ள அவனா முன்னேற மாதிரி ஒரு முன்னேறும் போது கோபம் வருகிறது, எரிச்சல் வருகிறது. ஆனாலும் இல்லை, அன்பு, கிறிஸ்துவுக்குள் இருக்கக்கூடிய அன்பு யவீர்களை காத்திருங்கள், நிச்சயமாக கர்த்தர் அற்புதங்களை செய்வார். இப்பொழுது இந்த சம்பவத்துக்குள்ளாக ஒரு சம்பவம், இந்த கதைக்குள்ளாக ஒரு கதை வரும் பொழுது யவீருடைய வீட்டிலிருந்து ஒரு கெட்ட செய்தி, ஒரு துர்ச்செய்தி வருகிறது. என்னவென்றால், அதில் வாசிக்கிறேன், மார்க் 5:35 வாசிக்கும் பொழுது, அவர் இப்படி பேசி கொண்டிருக்கையில் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனால் இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்கள் என்றார்கள். ஒரு துக்கமான செய்தி, ஒரு இடிந்து போனக்கூடிய வார்த்தை. ஆமாம், யவீருக்கு எத்தனை பிள்ளை? ஒரே ஒரு மகள் தான். ஆமாம், நிறைய மகள் இருந்தால் பரவாயில்ல. ஆமாம், இது இழப்பு இழப்பு தான். ஆமாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இப்பொழுது பார்க்கும்போது ஒரு துக்கமான செய்தி, போதகரை ஏன் வருத்தப்படுத்துகிறீர்? ஆமாம், இயேசுவை ஏன் வருத்தப்படுத்துகிறீர்? அவர் நேற்று இரவு கல்லறை லேகியன்ட்ட போய் பிசாசுகளை துரத்தினார். அப்பொழுது நேற்று இரவெல்லாம் அதிகாலை வரைக்கும் படகுல டிராவல் பண்ணி வர்றாரு. அவர் இறங்கும் பொழுதே, கரையில இறங்கி கால்களை வைக்கும் பொழுதே, நீ அவரை கூப்பிட்டுட்ட, இப்போ பார்க்கும்போது மறுபடியும் மறுபடியும் ஏன் அவரை வருத்தப்படுத்துற அப்படி சொல்றார். ஏன்னா இப்போ இந்த 12 வருஷம் அந்த பெரும்பாலுள்ள வியாதி அந்த பெண்மணிகிட்ட கர்த்தர் பேசும் பொழுது, கர்த்தர் பேசி கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்துல அந்த கால நேரம் விரயமாகி கொண்டிருக்கிறது. அந்த நிறைய விரயமாகி கொண்டிருக்கும் பொழுது அவள் மரித்து போனதை பார்க்கிறோம். இந்த கால வேளையில ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில தேவன் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். போன ஆண்டுகள் பண்ணியிருந்தாவே நான் வீடு கட்டியிருப்பேன் சார். போன ஆண்டு அவர் ஏதோ அற்புதம் பண்ணியிருந்தா நல்ல கார் வாங்கியிருப்பேன். போன ஆண்டு அவர் ஏதோ என்ன பாதுகாத்திருந்தா இந்த விபத்துக்குள்ளாக நான் வந்திருக்க மாட்டேன். போன ஆண்டு கர்த்தர் என் வாழ்க்கையில் ஒரு ஒரு பயங்கரமாக செயல்பட்டு இருந்தாருன்னா இந்த ஒரு டெத்து வந்திருக்காது. போன ஆண்டு அது என் வாழ்க்கையில் அவர் நல்லா செயல்பட்டு இருந்தாருன்னா இந்த பெரிய ஒரு பெரிய ஆமாம் ஒரு லாசுக்குள்ளாக, லாஸா பேங்கிறான்ல, ஒரு பெரிய ஒரு பண கஷ்டத்துக்குள்ளாக நான் போயிருக்க மாட்டேன் அப்படி நம்ம பல நேரங்களில் சொல்கிறோம். ஆனாலும் கர்த்தர் தம்முடைய வேலைகளிலே சரியாக செய்கிறார். அதன் காலத்திலே கர்த்தர் நேர்த்தியாக செய்கிறார். இந்த கால வேளையில நம்முடைய வாழ்க்கையில அவர் நேர்த்தியாக செய்கிறார். சில நேரம் அவரை யோபு சொல்லும் பொழுது அவர் ஆமாம் பறித்து கொண்டு போகிறான், அவரை தடுப்போம் இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் பறிக்கப்படுகிறது, சில காரியங்கள் வெட்டி அப்புறப்படுத்தப்படுகிறது. ஆனாலும் தேவன் நம்மை முன்னேற்றத்துக்காக ஏதோ தேவ சித்தத்துக்காக நடத்தி கொண்டிருக்கிற நம்ம விசுவாசிக்கும் பொழுதுதான் நம் தேவனோடு நல்ல உறவுக்குள்ளாக போக முடியும். இப்பொழுது சொல்லும் பொழுது இப்போ சொல்லும்போது போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம். ஆமாம், போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம். இந்த காலை வேளையில செபித்து பார்த்து செபித்து பார்த்து ஜெபித்து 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 கொண்டே இருக்கிறோம். ஆனால் அநேகர் சொல்லுவாங்க, ஜெபித்துட்ட போதும், அப்படின்னா போதும், ஆண்டவர் டயர்டாகிற மாதிரி ஜெபித்து ஜெபித்து நாம் ஒரு வேளை டயர்டாக இருக்கலாம். விசுவாசித்துட்டு நம்ம ஒரு வேளை டயர்டாக இருக்கலாம். ஆனால் மற்றவர் சொல்லுவார்கள் போதும் போதும், ஆமாம் ஆண்டவர் டயர்டாக இருப்பார், பரலோகம் டயர்டாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இல்லை இல்லை இல்லை, இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது ஆமாம், நீங்கள் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் சொன்னார் ஆண்டவர். தட்டுங்க, தட்டிக்கிட்டே இருங்க, கதவை உடைக்கிற வரை தட்டுங்க. ஆமாம், ஜெபம் கேட்கும் வரை தட்டி கொண்டிருங்கள் பரலோக கதவுகளை. நிச்சயமாக கர்த்தர் திறப்பார், கர்த்தர் பதில் கொடுப்பார். ஆமா, நீங்கள் கண்டடைவீர்கள். ஆமா, ஏன்னா நீங்க எதை பார்க்கணும் விரும்புறீங்களோ அதை நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு கண்களுக்கு காட்டுவார். இப்ப பார்க்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில கொஞ்ச நேரம் டிலே ஆயிடுச்சு. டிலே ஆன பிறகு இப்ப பார்க்கும்பொழுது ஒரு துர்ச்செய்தி நடுங்க வைக்கிறது. இந்த காலை வேளையில ஒரு வேலை வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில துர்ச்செய்தி உங்களை நடுங்க வைத்துக் கொண்டிருக்கலாம். ஆமா, பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். உங்களோடு வானத்தை பூமி உண்டாக்கின ரட்சகராக இருக்கிற இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். பிரதர், அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, கர்த்தரோடு பேசி கொண்டிருக்கிறார். என்னன்னா பயப்படாத, துர்ச்செய்தினால நீ பயப்படாத, துர்ச்செய்தி குறித்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த துர்ச்செய்தி நற்செய்தியாக மாற்றப்படும். துர்ச்செய்தி அதில் பரிசுத்த ஆவியானவர் அசைவாடி அது நற்செய்தியாக உனக்கு கொடுக்கப்படும், மாற்றப்படும். இப்பொழுது சொல்லும் பொழுது அவர் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்ட உடனே இங்கே பார்க்கும்பொழுது, இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்கள் என்றால் 5ஆம் அதிகாரம் மார்க் 5ஆம் அதிகாரம் 35 சொல்லும் பொழுது இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் அவர் மரித்து போனார். போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம் சொல்லும் பொழுது யவீரு ஒரு வார்த்தையும் பேசவில்லை, மௌனமாக இருந்தார். இந்த காலை வேளையில நாம் மௌனமாக இருக்க ஆயத்தமாக வேண்டும். சில நேரம் துர்ச்செய்தி கேட்கும் பொழுது அவன் மௌனமாக இருக்க வேண்டும், அலறக்கூடாது. ஆமாம், பயப்படக்கூடாது, அலறக்கூடாது, மௌனமாக இருக்க வேண்டும். எதிர்மறையான வார்த்தையில் அள்ளி எரிஞ்சிடக்கூடாது, மௌனமாக இருக்க வேண்டும். நாம் மௌனமாக இருக்கும் பொழுது இயேசுவே பேச ஆரம்பிக்கிறார். Glory to God. இயேசுவே அந்த இடத்துல பேசுகிறார். பேசும் பொழுது இப்பொழுது யவீருக்கு நேராக பேசுகிறார். என்ன பேசுகிறார் அப்படின்னா, அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு தான் கேட்கிறார். ஆமாம், எதான் கேட்குறாங்க, இயேசு கேட்கிறாரு. செப ஆலய தலைவனை நோக்கி பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் என்று சொல்லி பேதுருவையும் யாக்கோபையும் யாக்கோபின் சகோதரன் யோவானையும் தவிர வேறு ஒருவரையும் தம்மோடு கூட வருவதற்கு இடம் கூடாமல். இப்போ பார்க்கும்போது பேதுருவை கூப்பிட்டு போறாரு, யோவானை கூட்டு போறாரு, யாக்கோபை கூட்டு போறாரு, 3 பேரை மட்டும் தான் கூட்டு போறாரு. ஏன்னா இவங்க தான் ஓரளவுக்கு பிரேயர்ல இருக்காங்க. ஆமாம், இந்த 3 பேர், இந்த 3 அப்போஸ்தலர்கள் மாத்திரம்தான் ஓரளவுக்கு ஃபெய்த்தில் இருக்காங்க, ஃபெய்த்தில் மூவ் ஆகிட்டு இருக்காங்க. மற்றவங்க எப்போது பார்த்தா எதிர்மறையான வார்த்தைகளை பேசி கொண்டிருக்காங்க. இப்பொழுது இயேசுவுக்கே ஆமாம் விசுவாசம் உள்ளவர்கள் தேவைப்படுகிறது. சூப்பர்ல, நல்லா இருக்குல்ல? நம்முடைய வாழ்க்கையிலும் விசுவாசத்தை ஆமா தூண்டக்கூடியவர்களோடு பழக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். விசுவாசத்தை தூண்டக்கூடியவர்கள், ஆமா அப்டேட்டுக்குள்ளாக நம்ம நடத்தக்கூடியவர்கள், அவர்களோடு நாம் பழக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இப்படி சொல்லும் பொழுது செப ஆலய தலைவன் அவன் வீட்டுக்குள்ளே போறாரு. போகும் பொழுதே 3 பேரை மட்டும்தான் கூட்டு போறார். ஆமாம், 3 பேரை கூட்டு போகிறார். கூட்டு போய் கொண்டிருக்கும் பொழுது ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டில் பரபரப்பாக இருக்கிறது. ஏனென்றால் மரித்து போன நிலைமையில பார்க்கும்போது நீங்கள் சாமியார் பந்தலை கட்டிட்டாங்க. ஆமாம், முன்னாடி பந்தலை கட்டிட்டாங்க, சேரை போட்டாங்க. ஆமாம், பிரிசல் பாக்ஸுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. பரபரப்பாக இருக்காங்க, எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஆமாம், சொந்தக்காரங்க சொல்லிவிட்டாங்க, சொந்த பந்தங்கள் சொல்லிவிட்டு ஆயிற்று. அதுக்குள்ளாக இயேசுவிடத்தில் வரும்பொழுது மரண அவஸ்தையாக இருந்தால் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது வரும்பொழுதே மரித்து போய்விட்டாலும் அதுக்குள்ளாக இவங்க என்னன்னா அந்த வீடை, ஆமாம், அந்த நோயாளி இருக்கக்கூடிய அந்த வீடை இப்பொழுது மரண வீடாக, டெத்து வீடாக கன்ஃபார்ம் பண்ணிட்டான், மாற்றிட்டான். மாற்றிட்டு இப்போ எல்லாரும் கூக்குரலிட்டாக அழுதார்கள். அழுகும் பொழுது அவர்களை ஆண்டவர் என்ன சொல்வார் அப்படின்னா, செப ஆலயத்தினுடைய வீட்டிலே வந்து சந்தடியையும் மிகவும் அழுது புலம்பலையும் கண்டு உள்ளே பிரவேசித்து, நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறது என்ன, பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்றார். ஆமாம், ஒரே சத்தம், காட்டுக்கூச்சல், சந்தடி, காட்டுக்கூச்சல், காட்டுக்கூச்சல் செய்யக்கூடியவர்கள், அழுகிறவர்கள் எல்லாவற்றையும் பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, நீங்கள் அழுகிறது என்ன? இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், மகனே, மகளே, சகோதரனே, சகோதரி, நீங்கள் அழுகிறது என்ன? அவர் கூட இருக்கிறார். இயேசு உள்ளே வரும்பொழுது மரித்து போனது நிச்சயமாகவே உயிரோடு எழும்பும், மரித்து போனது நிச்சயமாக உயிரோடு எழும்பும், நித்திரையாய் இருப்பது தூங்கி கொண்டிருக்கிறது நிச்சயமாய் விழித்தெழும், விழித்தெழும். ஆமாம், நானோ உம்முடைய சாயலால் திருப்தியாவேன், நான் தூங்கும் போது, நான் விழித்தெழும் பொழுது உம்முடைய சாயலால் திருப்தியாவேன். ஆமாம், இயேசுவின் சாயலால் உங்கள் குடும்பம் திருப்தி ஆகும். எதெல்லாம் மரித்து போயிருக்கிறதோ, ஆமாம், கடன் வாங்கியிருக்கிறேன், கடன் அடைக்க வாய்ப்பு இல்லை, நான் மேலே ஏறி வர வாய்ப்பே இல்லை என்று ஒருவேளை நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தீங்கன்னா மறுபடியும் கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் மேலே வருவீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்கள் எல்லா துக்கங்களையும் சந்தோஷமாய் மாற்றுவார், நீங்கள் துக்கப்படுவதில்லை. அதில் சொல்லப்படுகிறது. இப்பொழுது பார்க்கும் பொழுது, ஆமாம், ஏன் அழுகிறீர்கள், அவள் நித்திரையாக இருக்கிறான்னு சொல்லும் பொழுது உள்ளே பிரவேசித்தீங்கள். அதற்கு அவரை பார்த்து நகைத்தார்கள். 5ஆம் அதிகாரம் 40 சொல்லும்போது மார்க்கில், எல்லாரையும் அவர் வெளியே போக பண்ணி பிள்ளையின் தகப்பனையும் தாயும் தம்மோடு வந்தவர்களையும் அழைத்துக் கொண்டு பிள்ளைகள் இருந்த இடத்துல பிரவேசித்தார். ஆமாம், இந்த இடத்துல பார்க்கும்பொழுது உண்மையாக பிள்ளை மரிக்கவில்லை, தூங்குகிறாள் என்று சொன்னால் இயேசு இடத்துல கோபப்பட்டிருக்க வேண்டும். அதான் யதார்த்தம். ஆமாம், யதார்த்தத்துக்குள்ளாக பேசும் பொழுது இயேசு மேல் கோபம் பட்டிருக்க வேண்டும். இவர்கள் கோபப்படவில்லை. ஆமாம், அது எப்படி ஒரு அழுகையான இடத்துல இவர்கள் சிரித்தார்கள் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. ஆமாம், பிள்ளை மரிக்கவில்லை என்றால் இயேசு மேல் கோபப்பட்டிருக்க வேண்டும், அல்லது இயேசுவை தாக்கியிருக்க வேண்டும். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது இவர்கள் இயேசு மரிக்கவில்லை, தூங்கிக் கொண்டிருக்கிறார் சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா சிரிக்கிறார்கள். ஏன்னா உண்மையாகவே ஆலய தலைவனுடைய குடும்பத்தின் மேல் அக்கறை உள்ளவர்கள் அல்ல. அக்கறை உள்ளவர் என்றால் ஆத்திரப்பட்டிருப்பார்கள். இந்த நாளில் உங்களோடு இருக்கிறவர்களை குறித்து நீங்கள் அப்பப்போ செக் பண்ணணும். அவர் நம்மோடு அக்கறை உள்ளவர்கள் என்றால் நமக்காக ஆமாம் ஆத்திரப்பட்டிருப்பார்கள். ஆமாம், நம்மோடு அக்கறை உள்ளவர்கள் என்றால் நமக்காக எதையும் செய்ய துணிந்திருப்பார்கள். இப்போ அக்கறை இல்லாதவர்களாக தான் நம்ம விழுந்தாக கூட சிரிக்க ஆரம்பிச்சிடறான். நம்முடைய வாழ்க்கையில் சில தோல்விகள் வரும்போது சிரிக்க ஆரம்பிச்சிடறான். எனவே உங்கள் டேட்டாவை செக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் டேட்டாவை செக் பண்ணுங்க. நான் போய் கொண்டு நான் என்னோடு அவர்கள் சரியானவர்கள் நான் வைத்திருக்கிறேனா என்று பார்க்க வேண்டும். அது சகோதரியாக இருக்கலாம், சகோதரராக இருக்கலாம். ஒரு டேட்டாவை செக் பண்ணணும். என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ் டேட்டாவை செக் பண்ணணும். அவர் என் மேல் அக்கறை உள்ளவராக இருக்கிறார்களா?
என்று இங்கு பார்க்கும் பொழுது சிரித்தார்கள். இப்பொழுது அவர்கள் எல்லாவற்றையும் வெளியே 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 அனுப்பிட்டார். 3 பேர், இயேசு ஒருத்தர், 4 பேர், பிள்ளைகளுடைய அந்த பெற்றோர், ஆமாம், இப்போ மொத்தம் 6 பேர், 6 பேர் உள்ளே போகிறார். உள்ளே போய் என்ன சொல்றாருன்னா, பிள்ளையை, ஆமாம், அதில் பார்க்குற 5:41 சொல்லும்போது பிள்ளையின் கையை பிடித்து தலீத்தாகூமி என்றார். அதுக்கு சிறு பெண்ணை எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமா. தலீத்தாகூமி என்று ஆண்டவர் பேசுகிறார். அரமேக் பாஷையில் பேசுகிறார். அவர் வட்டார மொழியில பேசுகிறார். ஹீப்ருல பேசினவர் இப்போ வட்டார பாஷை ஒன்று இருக்கு, வட்டார பாஷை. அந்த வட்டார மொழி ஹீப்ரு, லத்தீன், அரமேக் எல்லாம், அரபி இல்லை, அரபி பாஷை இல்லை, அரமேக்கு. இப்போ அரமேக்கு, லத்தீன், ஹீப்ரு, எப்ரி, இது எல்லாமே அப்படி ஒரே இடத்துல தோன்றக்கூடிய வட்டார மொழி. கிமு 9ஆம் நூற்றாண்டிலே அரமேக்கு பேசப்பட்டது. அசிரியர் காலத்திலே அரமேக்கு, சிரியர்கள் அல்ல அசிரியர்கள், அசிரியர் காலத்திலே அரமேக் பேசப்பட்ட மொழி இப்பொழுதும் ஒரு சிறு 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 குழுக்களாக அரமேக் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அரமேக் பாஷையில தான் தலீத்தாகூமி என்று சொல்லுகிறார். ஆமாம், தலீத்தாகூமி சிறு பெண்ணே எழுந்திரு என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். இன்னொரு இடத்துல பேசியிருப்பார். ஆமாம், என்ன பேசியிருப்பாருன்னா, எப்பத்தா என்று சொல்லி அந்த வாயை திறக்கிறார். எப்பத்தா என்றால் திறக்கப்படும் வாயாக. அங்கேயும் அரமேக் பாஷையை பயன்படுத்துகிறார். இன்னொருத்தர் சிலுவையில் சொல்லும் பொழுது ஏலி ஏலி லாமா சாபக்தனி அப்படின்றார். அங்கேயும் அந்த பாஷையை பேசுகிறார், அந்த வட்டார மொழியை பேசுகிறார். ஏன்னா அந்த வட்டார மொழி எல்லாத்துக்கும் புரியட்டுங்கிறதுக்காக பேசுகிறார். இந்த நாளில் அவர் எழுந்துரு என்று சொல்லும் பொழுது, தலீத்தாகூமி எழுந்துரு சொல்லும் பொழுது அந்த சிறு பெண்ணை எழுந்ததை பார்க்கிறோம். உடனே சிறு பெண் எழுந்து நடந்தால், ஆமாம், எழுந்துச்சோடனே நடந்ததை பார்க்கிறோம். நடந்தால் அவள் 12 வயது உள்ளவளாக இருந்தாள். ஆமாம், வர்ற வழியில் யவீரு கூட்டு வரும்பொழுது, ஆமாம், யவீரு கூட்டு வரும்பொழுது அந்த 12 வருஷம் போராடி கொண்டிருந்தாள் அந்த அம்மா. அந்த 12 வருஷம் வியாதியோடு அந்த சகோதரி போராடி அவர் சுகம் அடைந்தாள். இப்போ இந்த சிறு பெண்ணுக்கும் வயது 12. இப்பொழுது கையை எப்படி தெரிஞ்சாரு? ஆமாம், சொல்றாரு. இப்போ எழுந்து நடக்க ஆரம்பித்ததை பார்க்குறோம். இந்த நாள் அவங்க வாழ்க்கையில, ஆமாம் ஆமாம், மரித்து கிடந்தது, தூங்கி கொண்டிருந்தது, ஆமாம், நித்திரையாக இருந்தது, இதெல்லாம் இப்போ எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறத பார்க்குறோம். இதை லாசருவுக்கு அதே தான் பயன்படுத்துகிறார். லாசரு சொல்லும் பொழுது அவர் மரித்ததை பார்க்கவில்லை. ஆமாம், மரித்து போய்விட்டது என்று சொல்லி அழுதார்கள். ஆனால் லாசருவும் மரித்து போயிருந்தான். அப்ப லாசரு நித்திரைக்குள்ளாக இருக்கிறான், நான் அவனை எழுப்புவேன் என்று ஆண்டவர் சொன்னார். யோவான்ல வாசிக்கிறோம், யோவான் 11ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது இங்கேயும் சொல்கிறார், சிறுபெண் மரிக்கவில்லை, ஆமாம், நித்திரையாக இருக்கிறார். இந்த நாளில் மரித்தது நமக்கு வேணா சில காரியம் மரித்து போயிருக்கலாம், ஆனால் தெய்வத்திற்கு அது மரித்து போனது அல்ல. நமக்கு வேண்டாம் சில காரியம் இந்த இடத்துல ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியாது என்று நமக்கு வேணாம் சிந்தித்து கொண்டிருக்கலாம், ஆனால் தெய்வத்துக்கு அப்படி அல்ல. தெய்வம் இந்த இடத்துல மரித்து போன காரியத்தையும் அது தூங்கி கொண்டிருக்கக்கூடிய காரியமாக பார்க்கிறார். மரித்து போன ஒரு நிலைமை உள்ளக்கூடிய அந்த சிறு பெண்ணையும் தூங்கி கொண்டிருக்கிறதாக பார்க்கிறார். ஏன்னா அவர் அனந்த ஞானம் உள்ளவர், ஆமாம், அவர் எங்கும் நிறைந்தவர், சர்வ வியாபி, so many percent of God. அவர் எல்லா இடத்திலும் இருக்கக்கூடியவர். இப்போ அவருடைய பார்வையில் அவர் செய்யக்கூடிய அற்புதமே இல்லை. அவர் செய்ய முடியாத ஏதோ ஒரு கஷ்டமான அற்புதம்னா ஒன்றுமே இல்லை. இங்கே பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை, அவர்கிட்ட எதுவுமே இல்லை, நத்திங், ஒன்றுமே இல்லை. நம்ம தான் விசுவாசிக்க வேண்டும், நம்ம தான் விசுவாசத்தின் அளவை கூட்ட வேண்டும், நம்ம தான் அதிகமாய் ஆண்டவரை சிந்திக்க வேண்டும். இப்போ சிறுபெண்ணை ஆமாம் சொன்ன உடனே அந்த அம்மா அந்த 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 பெண் எழுந்து நடக்க ஆரம்பிச்சு, சின்ன பிள்ளை தானே, எழுந்து நடக்க ஆரம்பித்தது. அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். அதை ஒருவருக்கும் அறிவியாதபடி அவர்களுக்கு உறுதியாய் கட்டளையிட்டு அவருக்கு ஆகாரம் கொடுக்கும்படி சொன்னார். ஒருவருக்கும் அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னார். ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று சொன்னார். நிச்சயமாக அவர் சொல்லியிருப்பார்கள். ஏனென்றால் அநேகர் அதை பார்த்திருந்தார்கள், சம்பவத்தை பார்த்திருந்தார்கள், இந்த மரித்து போன சம்பவத்தை பார்த்திருந்தார்கள், மரித்து போன அந்த மகளை பார்த்திருந்தார்கள். இப்பொழுது ஒருவருக்கும் எவரோ எவருடைய மனைவியோ சொல்லாமல் இருந்தாலும் நிச்சயமாக அந்த சம்பவம் அந்த ஏரியா முழுவதுமாய் தெரிந்திருக்கும். இந்த நாளில என் வாழ்க்கையில் இயேசு அற்புதம் பண்ணார், அற்புதம் பண்ணார், நம்ம கூப்பாடு போட வேண்டிய அவசியம் இல்லை. என் வாழ்க்கையில் இயேசு பெரிய அற்புதம் செய்தார் பாருங்கள் என்று சொல்லி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக இயேசு கூட இருக்கும் போதே நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் வரும் பொழுதே நம்முடைய கூட இருக்கிறவர்கள், உறவுகள், நண்பர்கள், எதிரிகள் எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே இயேசு இருக்கும் பொழுது நிச்சயமாக அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். தலீத்தாகூமி, எழுந்திரு என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். இந்த காலை வேளையில ஊழியக்காரனாக இருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், எழுந்திருங்க, எழுந்திரு. மரித்து போன காரியம் எழுந்திருப்பதாக. இதெல்லாம் டெத்தாக இருக்கிறதோ அதெல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்போது ரைஸ் ஆவதாக, எழுந்திருப்பதாக. ஆமாம், கர்த்தருடைய ஆவியான உங்களை உயிர்ப்பிப்பாராக. நிச்சயமாக இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இந்த செய்தி மூலமாக நீங்கள் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டிருப்பீர்கள் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் இந்த நாள் உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்துவாராக. ஆமென், ஆமென்.